இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே ஒரு முட்டாள்ன்னு தான் சொல்லணும். ஏன்னா, அ அஞ்சோ பத்துக்கோ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எல்லாரையும் ஏமாத்தலாம் அப்படி இப்படின்ற மாரி வந்து நினைச்சிட்டு இருந்தவளுக்கு, கடைசியில இவ்ளோ கோடி லாஸ் ஆனது மட்டும் இல்லாம, இப்போ அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக் அடையறதுக்காக அவ்ளோ வந்து பார்த்தீங்கன்னா போராடிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. ஆனா கார்த்திக் ஒரு முடிவோட தான் இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, என்ன நடந்தாலும் சரி, அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கூட்டிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, ஆனா இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பண்றதெல்லாம் பார்த்தா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சொல்றது, கார்த்திக் பண்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட்டா நடக்கும் போல. அந்த மாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி இருந்துட்டு தன்ன தானே அடிச்சுக்கிட்டு, காயப்படுத்திக்கிட்டு, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி, அது எல்லாத்துக்குமே காரணம் இலக்கியாவும் கௌதம் தான். அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு சித்திரவதை பண்ணி கொடுமை பண்ணாங்க. என்ன இந்த வீட்ட விட்டு விரட்டுனாங்க அப்படி இப்படின்ற மாரி சொல்றாங்க. அதுவும் அந்த விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து வாங்குனதே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அடிச்சு துன்புறுத்தி தான் வாங்குனாங்க அப்படின்ற மாரி சொல்லி பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை நடக்குது. ஆனா கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிய இப்போ உண்டு இல்லன்னு பண்ண போறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அ கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு, அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா யார் என்ன பண்ணாலுமே இந்த இடத்துல அஞ்சலிய வந்து அ இந்த வீட்ட விட்டு துரத்தவும் முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா போலீஸோட வந்திருக்காங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் குழு தலைவி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெறைய பேர் வந்திருக்காங்க. அதாவது அஞ்சலி நல்லவளா இருந்தா இவங்க எல்லாருமே வந்து சமாதானப்படுத்தி இங்க வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போறது ஓகே தான். ஆனா இவளே ஏற்கனவே கேடு கெட்டவ. இந்த ஒரு விஷயம் தெரியாம இவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்திருக்காங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் அ இப்போ நம்ம இலக்கியா, கௌதம், ஜானகி இவங்க எல்லாருமே அஞ்சலியோட முழு சுயரூபத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளிய கொண்டு வராங்க. அதே மாதிரி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, அ உண்மையிலேயே அஞ்சலிய யாரும் அடிக்கல. அவங்க அம்மா தான் அடிச்சதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நிரூபிச்சு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா தலை மேல துண்ட போட்டுட்டு ஜெயிலுக்கு அனுப்ப போறாங்க. ஒரு பக்கம் அந்த போலீஸ் இருக்காங்க பார்த்தீங்களா? போலீஸ் அதுக்கப்புறம் கூட வந்திருக்கவங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட காத புடிச்சு திருகு திருகுன்னு திருக ஆரம்பிச்சுறாங்க. நீயே இவ்வளவையும் பண்ணிட்டு, ஆனா இங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னம்மா டிராமா போட்டுட்டு இருக்க பாத்தியா நீ அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.